அடுத்து வந்து ஜக்கா, இந்த ஜக்காத்து கொடுத்து விட்டாயா என்று ஹதீஸில் வருகிறதா, கொடுத்து வருகிறதா என்று வருகிறதா அப்படின்னு சொல்லி அப்சானாங்கிறவங்க இலங்கையிலேருந்து கேட்குறாங்க. இவ்வளோதான் ஹதீ கேள்வியுடைய வாசகம் இருக்கிறது. ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்கங்கிறத நான் விளக்கி சொன்னால் தான் உங்களுக்கு விளங்கும். அந்த கேள்வி எனக்கு விளங்குது, அவங்க என்ன கேட்குறாங்கன்னு எல்லாருக்கும் விளங்கணுமாக இருந்தால் அதை விளக்க வேண்டியிருக்கிறது. என்ன விளக்க வேண்டியிருக்குன்னா, ஒரு நகை நகைக்கு ஜக்காத் உண்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது நகைக்கும் ஜக்காத்து உண்டு. நகைங்கிறது ஒரு அது ஒரு வடிவம் தானே தவிர அது வந்து மெட்டீரியல் தங்கம் தானே. அது நகைன்னா தங்கம் தான், தங்கம் தான் அதுக்கு பேர். நகையாக்கிட்டால் ஜக்காத்து இல்லைன்றா அது ஏமாத்துற மாதிரி உள்ளது. தங்கத்துக்கு ஜக்காத்து இருக்குதுன்னு சொன்னால் தங்க பிஸ்கெட்டுக்கு ஜக்காத்து இருக்குது. இந்த மவுசையை நான் தங்கத்தில் செஞ்சு வச்சுக்கிட்டேன், ஜக்காத்து இருக்குது. இந்த கண்ணாடியை நான் தங்கத்தில் போட்டேன், அதுக்கு ஜக்காத்து இருக்க தான் செய்யுது. நான் உட்காந்துருக்கிற சேரு தங்கத்தில் இருக்குது, அதுக்கு ஜக்காத்து இருக்க தான் செய்யுது. தங்கத்துக்கு ஜக்காத்துங்கிறது மெட்டீரியலை குறிக்குமே தவிர வடிவத்தை குறிக்காதுன்னு நம்ம சொன்னோம். அதுக்கு என்ன செய்யணும்னா, நகைகளுக்கு ஜக்காத்து கொடுக்குற சம்பந்தமாக உள்ள விஷயத்துக்கு சில ஹதீஸுகளை கொண்டாந்து போட்டோம். அந்த ஹதீஸில் நீ இந்த அந்த நகை போட்டு வருவாங்கள்ல, அதில் வந்து ரசூல்லா கேட்பாங்க, நீ ஜக்காத்து கொடுத்துட்டியான்னு கேட்பா கே கேட்டாங்களா, கொடுத்து வருகிறாயான்னு கேட்டாங்களான்னு ஒரு வாசகத்தை கேள்வியை கேட்குறாங்க. ஹதீஸில் இவங்க சொல்கிற மாதிரி கொடுத்து வருகிறாயான்னு தான் வருது. அப்போ கொடுத்து வருகிறாயான்னு கேட்டால் அப்போ வருஷ வருஷம் கொடுக்கணும்னு தானே அர்த்தங்கிறதுக்காக வேண்டி அந்த கேள்வி அவங்க கேட்குறாங்க. அதாவது இந்த நகையை வச்சுருக்கிறாங்க, இந்த நகைக்கு ஜக்காத்து கொடுத்து விட்டாயான்னு என்ன அர்த்தம்? ஒன்ஸ் ஒரு தடவை கொடுத்தாயான்னு அர்த்தமாயிரும். நகை வச்சுருக்கிறாங்க, இந்த ஜக்கா இந்த நகைக்கு ஜக்காத்து கொடுத்து வருகிறாயா கொடுக்குறாயா அப்படின்னு கேட்டால் கொடுக்க வேண்டிய நேரத்தெல்லாம் கொடுத்து வர்றியா, வருஷ வருஷங்கிற அர்த்தம் அதில் அடங்கி இருக்குதான். இப்படின்னு வாதம் பண்ணக்கூடியவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அதில் என்ன வார்த்தை வந்திருக்கிறது என்பதை வைத்து ஒரு கேள்வியை கிளப்பி விட்ருக்காங்க போல இருக்குது. இந்த கேள்வி பரவாயில்ல, ரொம்ப நாளைக்கு முந்தைய பன்னெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டு அதுக்கு பதிலாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இவங்க அதுக்கு வந்திருக்குது, அதை வச்சு தான் கேட்குறாங்க. அந்த ஒரு பெண்மணி நகை அணிந்து வந்த ஒரு பெண்மணி இடத்துல ரசூல்லா கேட்டது ஜக்காத்து கொடுத்து விட்டாயா என்று கேட்டார்களா, கொடுத்து வருகிறாயா என்று கேட்டார்களா அப்படின்று கேட்குறாங்க கேள்வி. இப்போ அந்த ஹதீஸை வாசித்து சொல்கிறேன், என்ன மாதிரி வருதுன்னு பாருங்கள். அதில் என்ன வருதுன்னு கேட்டால் ரசூல்லா கேட்குறாங்க, அதாவது இம்ராத்து பின் அகலில் யமன், யமன் நாட்டிலேருந்து ஒரு பெண்மணி வர்றாங்க. வந்து கையில் மகளோடு வர்றாங்க. மகளுடைய கையில் வந்து கடு க க கடினமான இரண்டு காப்புகள், தங்க காப்புகள் இருக்கிறது. பொக்கால ரசூல்லா கேட்டாங்க, அத்து அத்தீன ஜக்காத்த ஹாதா, இதனுடைய ஜக்காத்தை நீங்கள் கொடுக்கிறீர்களா, கொடுத்தாயா என்று சென்ற காலத்தில் கேட்கல. அத்தைத்தி என்று சென்ற கால வினை சொல்லாக சொல்லாமல் நிகழ்கால அல்லது வருங்காலத்துக்கு உரிய வினை சொல்ல சொல்கிறாங்க. அத்து அத்தீன, நீ கொடுக்குறாயா, கொடுக்குறாயான்னு என்ன அர்த்தம்? அடிக்கடி கொடுக்குறது தானே குறிக்கும். கொடுத்தாயான்னு கேட்டால் ஒரு தடவைங்கிற க கடந்து போன விஷயம். கொடுக்குறாயான்னு கேட்டால் அந்த வார்த்தையை கேட்டால் என்ன அர்த்தம்? அடிக்கடி கொடுக்கணுங்கிற அர்த்தம் அதில் வரும். அப்போ ரசூல்லா கேட்டது என்னன்னு கேட்டால், அத்து அத்தீன, நீ கொடுக்குறாயா, ஜக்காத்தஹாதா, இதனுடைய ஜக்காத்தை கொடுத்து வர்றியா, கொடுக்குறியான்னு கேட்குறாங்க. எப்படி கேட்கலை? கொடுத்தாயான்னு கேட்கல, கரெக்டு தான் அது. அப்போ அந்த அம்மா இல்லைங்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அப்போ நரக நெருப்பு உனக்கு அணிவிக்க நீ விரும்புவியான்னு கேட்டவுடனே மாட்டேன்ட்டாங்க. அந்த தூக்கி போட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன், அல்லா ரசூல்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த ஹதீஸ்லையும் கொடுத்து வருகிறாயான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அர்த்தம் தான் இருக்குது நசையில் வரக்கூடிய ஹதீஸ். அபுதாவில் வரக்கூடிய ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், இதே மாதிரி தான் வருது. என்ன வருதுன்னு கேட்டால், அத்து அத்தீன ஜக்காத்த ஹுன்ன, அதாவது என்ன செய்கிறாங்கன்றா, ரசூல்லா வந்து வீட்டுக்கு வர்றாங்க, சில காப்புகளை ஆயிஷா நாய்கிட்ட பார்க்குறாங்க. இது என்ன ஆயிஷான்னு கேட்குறாங்க. உங்களுக்காக நான் அலங்கரித்து கொள்வதற்காக நான் இதை வந்து தயாரிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா கேட்குறாங்க, அத்து அத்தீன ஜக்காத்த ஹுன்ன, இதனுடைய ஜக்காத்தை கொடுத்து வருகிறாயா, கொடுக்குறாயா, கொடுத்தாயான்னு கேட்கல, கொடுக்குறாயான்னு கேட்குறாங்க. அப்புறம் இல்லைங்கிறாங்க. அப்போ அதுவே உன்னை நரகத்தில் சேர்த்துருங்கிற. இந்த ஹதீஸில் என்ன வார்த்தை வருதுன்னா, அத்தை தீ, நீ கொடுத்து விட்டாயா என்று சென்ற கால வினை சொல்ல கேட்காம அத்து அத்தீன என்று வருங்கால நிகழ்கால சொல்லைத்தான் அவங்க சொல்கிறாங்க. வருங்காலத்து நிகழ்காலத்துக்கு ஒரு சொல்லு தான் அரபியில். அத்து அத்தீன கொடுக்குறாயா அல்ல கொடுப்பாயா அப்படிங்கிறதுக்கு ரெண்டுக்கு ஒரு வார்த்தை தான் அரபியில், அதை சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இது அபுதாவுதாச்சா, அபுதாவில் இன்னொரு அறிவிப்பில் என்ன வருதுன்னு கேட்டால், அதே யமன் நாட்டு பெண் வர்ற ஒரு சம்பவத்தில் தான், அதே சம்பவம் தான். அதில் என்ன வருதுன்னா, அத்தோத்தீன அத்தைத்தாண்டு சென்ற காலமாக கேட்கல, அத்தோத்தீன ஜக்காத்தகாதான், இதனுடைய ஜக்காத்தை நீ கொடுக்குறாயான்னு கேட்குறாங்க. அப்போ அந்த கேள்வி பிரகாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் வர்ற வார்த்தையெல்லாம் நீ கொடுத்து விட்டாயான்னு கேட்கல, கொடுக்குறாயான்னு கேட்குறாங்க. இதில் வச்சுக்கிட்டு என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு கேட்டால், சில ஆட்க நகைக்கு ஜக்காத்துங்கிற டாப்பிக்கு அவங்கள்ட்ட இதில் ஒரு பாயிண்ட்டும் கிடையாது. நகைக்கு ஜக்காத்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இந்த வருஷ வருஷம் கொடுக்கணுங்கிற ஒரு கட்சி இருக்கிறாங்கல்ல, அதுக்கு தான் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, கொடுத்து வர்றியான்னு என்ன அர்த்தம்? இந்த வருஷம் கொடுத்தியா, போன வருஷம் கொடுத்தியா, அதுக்கு முந்தி கொடுத்தியா, இனிமேல் அந்த அர்த்தம் தானே வருது. அப்போ வருஷ வருஷம் கொடுக்கறது என்கிற ஒரு கருத்தை தான் இது வலுப்படுத்துது. அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த வார்த்தையில் என்ன வார்த்தை வந்திருக்குது என்று கேட்குறார்கள். ஆனால் அப்படி வாதம் பண்ணுவார்களே ஆனால், வருஷ வருஷம் இதில் எங்கே இருக்குது? கொடுத்து வருகிறா என்ன வார வாரம்னு வைங்களேன், மாதம் மாதம் கொடுத்து வர்றியான்னு என்ன சொல்லுவீங்களான்னு கேட்டால், கொடுத்து வருகிறாயா என்பது பல தடவை கொடுப்பதை காட்டும் வேண்டாம் நீங்கள் சொல்லுங்கள். வருஷ வருஷம்னு சொல்லக்கூடிய ஆளுகளுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை.
நீங்கள் அதை நிரூபிக்கணும், தனியாக நிரூபிக்கணும். அதில் என்ன கருத்து நீங்கள் சொல்கிறபடி வந்தால் வரேன், கொடுத்து வருகிறாயா, நான் மாதம் மாதம் கொடுத்து வர்றியா, அந்த அர்த்தம் அதில் வரும். ஏன்னா வருஷம் வருஷத்துக்கு ஆதாரம் கிடையாது, பலவீனமான வயசாக போச்சு. மாதம் மாதம் வார வாரம் கொடுக்குறியா, டெய்லி கொடுக்குறியான்னு கூட அர்த்தம் செய்யலாம் அதில். அது அதை வைத்து சட்டம் எடுக்க இயலாது. வழங்குதா? சரி, அப்போ ஏன் கொடுத்தாயான்னு கேட்காம கொடுக்குறாயான்னு கேட்குறாங்களா? அப்போ எப்படி அப்படி புரிந்து கொள்வதுன்னு கேட்டால், அதை புரிந்து கொள்வதற்கு வேறு ஒரு ஹதீஸ் நமக்கு வந்து துணை செய்கிறது. அது என்ன ஹதீஸ்ன்னு கேட்டால், உம்மு சலமா அறிவிக்கிற ஒரு ஹதீஸ். நான் வந்து தங்க காப்புகளை நான் அணிஞ்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ ரசூல்லாட்ட வந்து கேட்டேன், கன்சுன் ஹுவ, இது வந்து கன்சுன்னா வந்து அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்கிறான்னு கேட்டால், உள்ளதீன எக்குனிசியூன தகப ஒல் ஃபில்லா, யார் தங்கம் வெள்ளிகளை சேமித்து வைத்துக் கொள்கிறார்கள், கன்சுன்னு வருது எக்குனிசூன சேமித்து வைத்துக் கொள்கிறார்களோ, அல்லாவின் பாதையில் செலவழிக்காமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வேதனை இருக்கிறது, அது சூடு காட்டப்பட்டு அது அதன் மூலமாக இவங்களுக்கு சூடு போடப்படும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குதுல்ல, அதை வச்சுக்கிட்டு கேட்குறாங்க. இது கன்சில் சேருமா? அதாவது ஜக்காத்து கொடு, அவங்க நகையை போட்டுக்கிட்டு கேட்குறாங்க, இதை வந்து நான் த சேமித்து வைத்து கொடுக்குறாங்கல்ல, அந்த கணக்கில் இது வருமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதையும் அல்லாஹ் சூடாக்கி எனக்கு தண்டனை கொடுப்பானா அப்படின்னு என்ன கேட்குறாங்கன்னா, யாரை சொல்லலாம், கன்சுன் ஹுவ, இது கன்சில் வருமா? கன்சுன்னு சொன்னால் ஜக்காத்து கொடுக்காமல் சேமித்தவைன்னு அர்த்தம். இது ஜக்காத்து கொடுக்காமல் சேமித்தது என்கிற ஒரு கணக்கில் இந்த நகை வருமா என்று உம்மு சலமா ரசூலுடைய மனைவி கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, மா பலக அந்த்வத்தா ஜக்காத்து, ஜக்காத்து நிறைவேற்றும் அளவை அடைந்து விட்டது என்று சொன்னால், அடைந்து ஃபொசுக்கிய, அதுக்கு ஜக்காத்து கொடுத்து கொடுக்கப்பட்டு விட்டால் ஃபலைசபி கன்சின், அது கன்சு கிடையாது. இது கன்சுன்னு எப்போ வரும்னு கேட்டால், இதுக்குரிய ஜக்காத்தை கொடுத்துட்டா கன்சிலன்னு மாறிடும். அப்போ ஒரு தடவை கொடுத்தோன்னா கன்சை மாறி போயிடுச்சு, கொடுத்து வர்றதுங்கிற அர்த்தம் கிடையாது. இதுலேருந்து என்ன செய்யணும்னா, கொடுத்து வர் கொடுக்குறாயா என்கிற வார்த்தையை கொடுத்தாயா என்ற அர்த்தத்தை தான் சொல்ல பயன்படுத்தினாங்க. ஏன்னு கேட்டால், எப்போ நீங்கள் முதல் தடவை நீங்கள் கொடுத்துட்டீங்களோ அது கன்சு இல்லை. கன்சு இல்லை என்றால் அதுக்கு மரா ஜக்காத்து கொடுக்க வேண்டியது இல்லை. கன்சு இல்லை என்றால் ஜக்காத்து கொடுத்து விட்டு சேமித்த பொருள் என்று அர்த்தம். கன்சு என்று சொன்னால் ஜக்காத்து கொடுக்காமலேயே சேர்த்து வச்சுக்கிற பொருள்னு அர்த்தம். அப்போ உம்மு சலமா என்ன கேட்குறாங்க, இந்த காப்பு வந்து கன்சில் வருமா? நான் போட்டிருக்கிறேன், ஜக்காத்து கொடுக்காமல் நான் வச்சிருக்கிறேன் என்பதில் வருமா? ஜக்காத்து கொடுத்து வந்து தூய்மையாக்கி கொண்டதில் வருமான்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்க, அதுக்குரிய அளவு அளவுண்டா அந்த வெள்ளி நம்ம சொன்னோம்ல ஒரு அறுபதாயிரம் அந்த இரநூறு திருகமுடைய அளவு அப்படி இருந்து அந்த மதிப்பை அடைந்து விட்டது என்று சொன்னால், நீ ஜக்காத்து கொடுத்துட்ட என்று சொன்னால் கன்சு கிடையாது. கன்சு கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? மர ஜக்காத்து கொடுக்க தேவையில்லைன்னு அர்த்தம். ஒருக்கா தான். அப்போ ஒருக்கா தான் கொடுக்கணும் என்பதற்கு இந்த ஹதீஸ் அதை நகையை பற்றி பேசுகிறதுனால, அப்போ அந்த ஹதீஸில் எல்லாமே ஒரு ரிவாயத்து தான், ஒரு ஒரு யமன் நாட்டு பெண்ணுக்குள்ளது தானே. நீ கொடுத்தாயா என்ப என்ற இடத்தில் கொடுக்குறாயான்னு கேட்குறாங்க. இது எல்லா மொழியிலையும் எப்படி சொல்லுவாங்க, நிகழ்காலத்தை சென்ற காலத்துக்கு போகிறது. பேச்சு வழக்கில் வரும்போது, எழுத்தில் வரும்போது மாத்திரந்தாங்க இந்த மாதிரி இலக்கண ரீதியாக எல்லாமே கரெக்டாக பே இருக்கும்.
வா பேச்சுக்களில் வரும்போது கொடுத்து கொடுத்துட்டாயா என்பது கொடுக்குறாயான்னு கேட்பாங்க. கொடுத்துட்டாயா, பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டியான்னு கேட்குறது பால் கொடுக்குறியான்னு கேட்பாங்க. பேச்சில் வர்றது தானே. பேச்சில் வரக்கூடியதில் வந்து இந்த கிராமர் பெரும்பாலும் வந்து கவனிக்காமல் பேசுவாங்க. அப்போ நம்ம என்ன அர்த்தம் அதுக்கு எடுக்கிறது என்பதை வந்து வேறு ஹதீஸ் துணையை கொண்டு நம்ம என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ள முடியும். அந்த வேறு ஹதீஸ் என்ன சொல்லுது? ஜக்காத்து ஒருக்கா கொடுத்துட்டா கன்சி இல்லை, கஞ்சி இல்லைன்னா மரம் கொடுக்க வேண்டியதில்லை, அப்போ கொடுத்து வருகிறாயான்ற சொல்ல கேட்குறாங்க. அந்த வார்த்தை அப்படி இருந்தாலும் கொடுத்துட்டாயான்னு தான் அர்த்தம் செய்யணும். கொடுக்கிறாயா என்ற சொல்லில் இருந்தாலும் இந்த ஒரு ஹதீஸை வைத்து கொடுத்துட்டாயா என்று அர்த்தம் செய்யணுமே தவிர தொடர்ந்து கொடுத்து வருகிறாயா என்று அர்த்தம் செய்யக்கூடாதுன்னு தான் என்ன செய்யணும், அதை விளங்கி கொள்ள வேண்டும்.